Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈஷர்லேருந்து வந்திருக்கக்கூடிய டீசல் ட்ரக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியை பொறுத்தவரையில் மற்ற வண்டியெல்லாம் மாதிரி இல்லாமல் நல்ல பேலோடு கெப்பாசிட்டி, அது மட்டும் இல்லை நல்ல மைலேஜ் தர்ற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. என்ஜினை பொறுத்தவரையில் ரெண்டு லிட்டர் டர்போ சார்ஜ்டு நாலு சிலிண்டர் என்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நாலு சிலிண்டர் இருக்கனால நல்ல பவர் கிடைக்கிது. பவரை பொறுத்தவரையில் நூறு ஹார்ஸ் பவர் கொடுத்துருக்காங்க. பவருக்கு ஏற்ற மாதிரியே நமக்கு வந்து வண்டியில் டார்க்குமே பக்காவாக இருக்குது. இந்த டார்க்கை பொறுத்தவரையில் நல்ல ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டியோட பர்ஃபார்மன்ஸும் பக்காவாக இருக்குது. டார்க் வந்து முந்நூற்றி முப்பது நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்குது. வண்டியோட ஸ்பேசியஸாக கேபின் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வண்டியில் விண்ட்ஷீல்டு எல்லாமே பக்காவாக இருக்குது. வீல் பேஸை பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. நல்ல லோடிங் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஷாக் அப்சர்வர் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ பக்காவான வண்டினே சொல்லலாம். லென்த்தை பொறுத்தவரை மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பது எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ லென்த்து பக்காவாக இருக்குது. அதே மாதிரி அந்த லென்த்துக்கு ஏற்ற மாதிரியே விட்டுமே இருக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ லென்த்து விட்த்து அடுத்தது முக்கியமான விஷயம்னு சொல்லியாச்சுன்னா நமக்கு வண்டியோட ஹைட்டு ஹைட்டுமே நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்தவரையில் ஹைட்டு நானூற்றி எழுபத்தஞ்சி எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. நல்ல மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நல்ல டிசைன் பக்காவாக பண்ணியிருக்காங்க. வண்டி நல்ல பெரிய வண்டியாகவே இருக்குது பார்க்குறதுக்கு தோரணையாக. அது மட்டும் இல்லை, க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்தோம்னா மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சி கேஜி ஏற்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த வண்டியில் உள்ள பே லோடு பார்த்தோம்னா வண்டி இதுக்கு ஏற்ற மாதிரி க்ரோஸ் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரியே பக்காவாக ரெண்டாயிரம் கேஜி ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது டூ டன் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இந்த வண்டியில் நமக்கு எலக்ட்ரிக்கு வெர்ஷன் எல்லாமே வந்தாச்சு. இப்போ கூடிய சீக்கிரமாகவே இந்த டீசல் வெர்ஷனை லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த வண்டியை பொறுத்தவரை டிரான்ஸ்மிஷன், அதாவது அஞ்சு ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ் கியர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக டிரான்ஸ்மிஷனுமே இருக்கும். கேபிள் ஷிஃப்ட் மெக்கானிசம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வண்டியை பொறுத்தவரை முக்கியமாக வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் வந்துடுது. ஸோ டிரைவர் கோ டிரைவர் ரெண்டு பேருக்குமே நல்ல ஹெட்ரெஸ்ட்டோட கூடிய சீட்டிங் இருக்கனால நமக்கு நல்லாவே இருக்கும். இந்த வண்டியில் ஈஷர்னு சொன்னாலே அதில் முக்கியமான விஷயம் க்ரூஸ் கண்ட்ரோல். க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்கனால டிரைவருக்கு வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த க்ரூஸ் கண்ட்ரோல் முக்கியமாக ஹைவேஸ்லலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வண்டி பர்ஃபார்மன்ஸுமே பக்காவாக இருக்குது. டிரைவர் இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளேன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து எல்லாமே தெரியும். வண்டியில் டயரில் எவ்வளோ வியர் இருக்குது, மற்ற ஃபியூவல் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ எந்த கியரில் வண்டி போயிட்டுருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே டிரைவர் இன்ஃபர்மேஷன் சிஸ்டத்தில் தெரியும். மியூசிக் சிஸ்டமும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏசியுமே இருக்குது வண்டியில். ஸோ இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்கனால இந்த வண்டியில் வந்து ட்ரிப்பு அடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் அதிக ட்ரிப்பு போகிற மாதிரியும் இருக்கும். ஸோ வண்டி லாபகரமான ஒரு இயக்கத்துக்கு பயன்படும். ஸோ இந்த வண்டியை வச்சு தொழில் செய்யறதுக்கு ரொம்ப ஒரு ஏற்றதாக இருக்கும்னு சொல்லல எந்த சந்தேகமுமே இல்லை. டயர் சைஸை பொறுத்தவரை பக்காவாக இருக்குது. இருநூற்றி பதினஞ்சு எழுபத்தஞ்சி ஆர் பதினஞ்சுன்னு சொல்ல மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் எல்லாமே பக்காவாக டிசைன் பண்ணியிருக்காங்க.
வண்டியில் உள்ள மற்ற உபயோகங்களுக்குமே இது பயன்படுது. டில்டபிள் கேபின் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டி நல்ல நிறைய விஷயங்களுக்கு பயன்படுது. கொரியர் சர்வீஸு, இப்போ ஃப்ரூட்ஸ் கொண்டு போகிறது, வெஜிடபிள் கொண்டு போகிறது, இந்த மாதிரி எல்லா பயன்பாட்டுக்குமே இந்த வண்டி பயன்படுற மாதிரி தான் இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து இருநூற்றி மூணு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதிக பாரம் ஏற்ற மாதிரியுமே நல்ல சஸ்பென்ஷன் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பக்காவான டிசைன்னே சொல்லலாம். அப்புறம் பார்த்துக்கிட்டோன்னா வண்டியில் டேர்னிங் டயா வந்து பத்து புள்ளி எட்டு மீட்டர் போதும். ஸோ இந்த வண்டியை திரும்ப மாதிரி அமைப்பு மொத்த இடமுமே பத்து புள்ளி எட்டு மீட்டரில் திரும்ப மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ சின்ன சின்ன ரோடுகளுக்குமே நமக்கு ஏற்றது தான். ஃபியூவல் டேங்கை பொறுத்தவரை முப்பத்தஞ்சு லிட்டரில் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்தவரை ஆட் ப்ளூ கிடையாது. ஸோ அது வந்து வீணான ஒரு செலவுன்னு சொல்லலாம். அது வந்து இந்த இப்போ வரக்கூடிய வண்டியெல்லாம் அதை இல்லாமலே வந்துகிட்ருக்கு. ஸோ அந்த வகையில் ஈஷருமே ஆட் ப்ளூ இல்லாமல் தான் வருது. மைலேஜை பொறுத்தவரையில் பதினஞ்சு கிலோமீட்டர் பர் லிட்டர் கிடைக்கும்னு சொல்லாங்க. ஸோ இந்த மாதிரி பதினஞ்சு கிலோமீட்டர் இந்த பவர்ஃபுல் என்ஜினோட வருதுன்னா அது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். ஸோ ஈஷருக்கு மட்டும்தான் அந்த மாதிரி இது முடியும். ஸோ ஈஷர் வந்து வால்வோவோட காம்பினேஷனில் இருக்கனால நல்ல விதமான என்ஜின்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. பார்சல் இந்த மாதிரி பேரபோலிக் லீ ஸ்ப்ரிங் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்டில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு லக்கேஜஸ் ஏற்ற மாதிரி தான் அமைப்பில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டோன்னா ஃப்ரண்டில் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி ரியர்லையுமே நமக்கு செமி எலிப்டிக்கல் லீ ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி லீ ஸ்ப்ரிங் செட்டப் எல்லாமே இருக்கனால வண்டியில் நல்ல பாரம் ஏற்றினாலும் வண்டி பாதிப்பு இல்லாமல் எந்த மாதிரி ஹைவேனாலும் சரி மற்ற கிராமப்புற ரோடுகளுக்குமே ஏற்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்தியன் ரோட்ஸுக்கு குறிப்பாக நல்ல சூட்டபிள் ஆகிற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து கோல்டு ஸ்டோரேஜ் மாடலும் இருக்குது. ஸோ அதில் வந்து இந்த கூலிங் செட்டப்பில் வச்சு கொண்டு போகிற உணவு பண்டங்கள் எல்லாம் கொண்டு போகிற மாதிரி அமைப்பில் கொடுத்துருக்காங்க. வாரண்டின்னு சொல்லியாச்சுன்னா மூணு வருஷம் இல்லைன்னா அன்லிமிட்டெட் கிலோமீட்டர் கொடுக்காங்க. ஸோ அது ஈஷருக்கு ஒரு பக்காவான வாழ்த்துக்கள்னே சொல்லலாம். முக்கியமாக ப்ரைஸ் வந்து இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தோம்னா பத்து புள்ளி ரெண்டு லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு அடிக்கடி தேவைன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.